உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டிலே ஜென்ம சனி விலகி பாத சனிக்கு செல்லும் பொழுது தசா புத்தி ஜாதக ரீதியாக கெட்டவர்களுக்கு சுமைகள் குறைந்து சுகங்கள் பெருகுமா அப்படிங்கிறது தான் இன்றைய இந்த டைட்டில். அதாவது 5 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு நான் ஏழரை நாட்டு சனி கும்ப ராசிக்கு பெரிய பாதிப்புகளை தராது. ஏன்னா ராசிக்கு அதிபதியே சனியாக வருவதால் அது ஒரு சில இயற்கையாக நடக்கக்கூடிய சில சம்பவங்களை சொல்லியிருந்தோம். டிரான்ஸ்ஃபர், ஏதாவது சில மாற்றங்கள், இடமாற்றம், வேலையில் மாற்றம், இந்த மாதிரிலாம் ஏற்படும். ஆனால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. தகப்பனார் ஒரு மகனுக்கு மகன் செய்யக்கூடிய செயல்களை எப்படி அதை சரி செய்வாரோ அது மாதிரி கொஞ்சம் கடுமையாக சரி செய்திருப்பார். அதுதான் சுகங்கள் பெருகுமாங்கிறதுக்கு என்னுடைய பதில். பாதச்சனி என்பது 5 ஆண்டுகள் கடந்து 13/4/2025 திருக்கணிதப்படி பாதசனி செல்லும் பொழுது, இந்த சனி விலகி செல்லும் பொழுது நமக்கு வெளிச்சம் பிறக்கும். அது நான் வெளிச்சம் தான் போடலான் இருந்தேன். இருள் விலகி வெளிச்சம் பிறக்குமா? அதை விட இந்த டைட்டில் சுமைகள் குறைந்து சுகங்கள் பெருகுமா? சுமைகள் குறையும். இருள் அப்படிங்கிறத விட சுமைகள் பெட்டரான ஒரு வார்த்தை. ஏன் கடந்த 2.5 வருஷம் வேலையில் மாணவர்களிலிருந்து ஆரம்பிப்போம். மாணவர்கள், நான் எடுத்த சப்ஜெக்ட் சரியில்லாத சப்ஜெக்ட் எடுத்துட்டேன். ஆக எங்கள் அப்பா அம்மா டாக்டருக்கு படிக்க சொன்னாங்க. பயாலஜி எடுத்தேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே மாதிரி நான் பயாலஜியில் இன்ட்ரெஸ்டாக இருந்தது, என்னை கொண்டு போய் டெக்னிக்கல் இதில் போட்டாங்க. அப்போ அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கம்ப்யூட்டர் சயின்ஸு, இப்படி லா, இப்படியெல்லாம் மாற்றங்கள் நாம் எதிர்பார்த்தது. ஏன்னா அவிட்டத்தில் பிறந்திருப்பீங்க, அப்போ ராகு திசை தேவையில்லாமல் உங்களை டேக் டைவர்சன் மாற்றி விட்டுருக்கோம் மாணவ மாணவிகளுக்கு. அதே மாதிரி சதய நட்சத்திரம் ராகுனுடைய ஸ்டார். எடுத்த உடனே முதல்ல நாம் நினைச்சதை படிக்க முடியாது, ரெண்டாவதாக உள்ளது தான் படித்து மேன்மைக்கு வரக்கூடிய சூழல். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம், சனி திசையும் நடக்கும், ஜென்ம சனியும் நடக்கும். அதில் நாம் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த கல்வியினுடைய துறையை நான் சரி செய்வதற்குத்தான் ஏற்கனவே உங்களுக்கு என்ன படிக்கலாம்னு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. புதுசாக வந்த இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்களுக்கு என்னுடைய இந்த சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்தாங்க இல்லையா, இவர் என்ன சொல்ல வராரு, என்ன லாஜிக்காக சொல்றாருலாம் தெரிஞ்சுக்கணும்னா பழைய வீடியோ சென்ட் மீ PDF கும்பம்னு போடுங்க. கும்ப லக்னமாக இருந்தாலும் கும்ப ராசியாக இருந்தாலும் நீங்கள் வேறு எந்த லக்கணமாக இருந்தாலும் 2 பிளேலிஸ்ட் உங்களுக்கு அனுப்புகிறேன். என்னை பொறுத்தவரை அதை நான் கொஞ்சம் நிறைய இன்டெப்த்தாக உங்களை பற்றி ஆய்வு செஞ்சதெல்லாம் போட்டிருக்கேன்.
2208655. இந்த நம்பர் 22 23 வருஷமாக இருக்கு என்கிட்ட. ஒரே இடத்துல நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். ஆக இந்த மாணவ மாணவிகள்லாம் முதல்ல சும்மா ஏழரை சனி வருது, அது வருது, இது வருதுங்கிறத விட எல்லாம் வரதான் செய்யும். தசாபுத்தி ஓட தான் செய்யும். கோச்சார ரீதியான பலன்கள் நடக்க தான் செய்யும். அன்னன்னைக்கு சூரியன் சந்திரன் மாறி மாறி பகலும் இரவும் வந்து கொண்டுதான் இருக்கும். துன்பங்கள் இன்பங்கள் எல்லாம் கலந்தே நடக்கும். ஆக இன்பமே நடந்தவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்தால் பிடிக்காது. துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி எப்படா வரும்னு பார்ப்பாங்க. இது எல்லாமே மனித இயல்பு தானே. அது மாதிரி கும்ப ராசிக்காரர்கள் கடந்த 2.5 ஆண்டுகள் நீங்கள் தேவையில்லாத சுமைகள், மாணவ மாணவிகள் சம்பந்தம் இல்லாத எடுத்த சப்ஜெக்ட், இனி டேக் டைவர்சன் வேறு சப்ஜெக்ட் மாறுதல், அதே மாதிரி இனி கான்சன்ட்ரேஷன்லாம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியிலே வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஓவர்லோடு, 2 ஷிஃப்ட் 1.5 ஷிஃப்ட் நீ தான் பார்க்கணும், கூடுதல் பொறுப்பு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த ஒரு இலாகா காலியாயிடுச்சுன்னா அதை கூடுதல் பொறுப்பு அந்த இலாகாவையும் சேர்த்து பாருங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி தெரியாத துறையில் கொண்டு வேலைக்கு விட்டுருப்பாங்க எங்கே வெளிநாட்டில், அவருக்கெல்லாம் இதுக்கப்புறம் டேக் டைவர்சன், மாற்று வேலை மாற்று பாதை. என்னை கொண்டு வந்து விடும்பொழுது சொன்னாங்க சார் இந்த வேலை தான்ட்டு, அங்கே வந்து பார்த்தா வேறு வேலை மாற்றி விட்டாங்க. இந்த லக்கணத்தில் ராகு 7ல கேது இருந்ததுன்னா இதெல்லாம் டேக் டைவர்சன், சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கும். 5ல் ராகு கேதுக்கள் இருக்கிறவங்க நம்ம நினச்சிட்டு போனது ஒன்று, அங்கே பார்த்தா வேற ஆப்போசிட்டாக இருக்கும். ஆக அந்த திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா என்ன இருக்கும் டோட்டலாக. அது மாதிரி தான் அந்த மாணவர்கள்லாம் படிப்பை செலக்ட் பண்ணும்போது அதுக்கு தான் என்ன படிக்கலாம்னு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கன்னு. அதே மாதிரி வேலை நமக்கு வந்து டேக் டைவர்சன் மாற்றிலாம் வேலைக்கு விட்டுருப்பாங்க. அந்த வேலையாட்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கரெக்டாக 10 11லாம் படித்தவங்க என்னுடைய அந்த நம்பருக்கு என்ன படிக்கலாம் அப்படின்னு date of birth, time, place of birth போடுங்க. இலவசமாகவே உங்களுக்கு அற்புதமாக உங்களுக்கு என்ன படிக்கலாம்னு சொல்கிறேன். அதுபோக ஜாப், ஹையர் ஸ்டடீஸ், பிஜிக்காக ட்ரை பண்ணுறவங்க, போஸ்ட் கிராஜுவேட், மாஸ்டர்ஸ், வேறு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸில் இப்படிலாம் உள்ளவங்க நீங்கள் இதுக்கப்புறம் உங்களுடைய கனவுகள் பிஹெச்டி எல்லாம் ஸ்டக்காகி நின்னது அது எல்லாமே இதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக வரும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த குரு 5ஆம் இடத்துக்கு இந்த மே மாதம் போவார். சரிங்களா? மே மாதம் அப்படிங்கிறது 14ஆம் தேதி.
இது வந்து எதை குறிக்கும்? கும்ப ராசிக்கு இவ்வளோ நாளாக நாங்கள் வரன் தேடிக்கிட்டே இருந்தோம், கிடைக்கல. குழந்தை பாக்கியத்துக்கு அடுத்து ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணோம், இது இப்போ சரியான நேரமா? அல்லது குழந்தை இல்லாதவர்கள் அடுத்தது குழந்தை கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நல்ல தீர்வை ஏற்படுத்தும். அடுத்தது மே மாதம் குரு பெயர்ச்சிக்குன்னு தனியாக வீடியோ அடுத்தது சந்திப்போம். அப்போ உங்களுடைய ராசியவே குரு பார்க்கறதுனால அந்த கும்ப ராசிக்காரங்க சரியான முடிவை எடுத்து சரியான வழியிலே பிரயாணம் செய்து சரியான வெற்றியை பெறுவீர்கள். அந்த ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு முடிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதா என்பதை உங்களுடைய ஜாதக ரீதியாக 9 12ஆம் பாவக தொடர்பு, லக்னாதிபதி 9 12 இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில போங்க. ஏன்னா அடுத்தது பாத சனின்னு ரெண்டு இருக்கு, ஏன்டா அங்கே வந்தோன்னு ஆயிடக்கூடாது இல்லையா? ஆக ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. அதுக்கப்புறம் ஜாப், கடந்த 2.5 ஆண்டுகள் டபுள் சுமைகள். அவர் வரல, அவருக்கு பதிலாக அந்த சீட்டையும் நான் தான் பார்க்கணும், அந்த டிபார்ட்மெண்ட்டும் நான் தான் பார்க்கணும், சம்பளம் அதே தான் சார் கொடுத்தாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன கிடைச்சது? சனியினால் அனுபவம் கிடைத்தது. இப்போ இன்னொரு பக்கம் நீங்கள் டேக் டைவர்ஷன் மாறிடுவீங்க. மாறும்பொழுது உங்களுக்கு இந்த இலாகாவும் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு ஐடியில் டேட்டா சயின்ஸ், டேட்டா என்ட்ரி, அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி, இதையும் இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது தானே. எதுவுமே நீங்கள் நல்லதாக எடுத்துக்கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும், நலமாக இருக்கும். அப்போது சுகங்கள் பெருகும் அல்லவா? இதை ஏன் நீங்கள் சுமையாக நினைத்தீர்கள்? ரெண்டாள் வேலை செய்யும்போது எக்ஸ்பீரியன்ஸ். ஆக அவங்களே பார்த்து உங்களுக்கு இப்போது இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, ப்ரமோஷன் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஜாப்லேயே வந்து சேஞ்சஸ். ஒரு 5 வருஷமாக ஒரே இடத்துல தான் சார் ஒர்க் பண்ணோம், பட் இப்போ நான் மாறலாமா? குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மாறலாம். வேறு நிறுவனம், நீங்கள் வெளிநாடாக இருக்கட்டும், வெளி மாநிலமாக இருக்கட்டும், வெளியூராக இருக்கட்டும், உள்ளூராக இருக்கட்டும், இப்போதைக்கு நீங்கள் கிடைச்ச கடந்த 5 ஆண்டுகளில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸை 2025 டைரி ஒன்று எழுதி எடுத்து திரும்பி பார்த்தீங்கன்னா செய்த தவறுகள், நடந்த நிகழ்வுகள், உங்களுடைய பார்ட் என்ன, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, ஏன் அது கிடைக்கல, அதுக்கு என்ன ரீசன் எல்லாம் ரிவ்யூ பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் வேறு ஜாப்பு வந்து வேறு பக்கம் சேஞ்சஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அற்புதமான திறமையும் ஆழ்ந்த அறிவும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் நுண்ணறிவும் அதே மாதிரி ஒரு செயலை நல்ல முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் இந்த கும்ப ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தசா புத்தி அந்தரங்கள் கெட்டவர்கள் மட்டும் இந்த ஜென்ம சனியில கொஞ்சம் படாத பாடு சிரமங்களை அனுபவித்து என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி இவ்வளவு சுமைகளாங்கிறவங்களாம் உங்களுக்கு ரிலீஃப், இந்த சுமைகள் குறைந்து சுகங்கள் பெருகும். பிஸ்னஸ் பிஸ்னஸ் உங்களுடைய லக்கணத்தை எடுத்து அதுக்கு முதல்ல 10ஆம் பாவாதிபதி என்ன, என்னுடைய வீடியோவில் போட்டிருப்பேன். நீங்கள் என்ன லக்கணம் எனக்கு தெரியாது. மேச லக்கணம் கும்பராசியா? ரைட். மேச லக்கணம் என்ன தொழில் செய்யலாம்? நான் பிடிஎஃப் வேணுமா அனுப்பி விட்றேன். எல்லா லக்கணத்துக்கும் இருக்குது. ரிஷபம் அவங்களுக்கு ஒரு 3 பார்ட் வீடியோவும் பிஸ்னஸ் பற்றி இருக்கும். அதை பார்த்துட்டு உங்களுடைய ஜாதக ரீதியாக அந்த தொழில் ஒர்க் அவுட் ஆகுமா, நடப்பு திசாபுத்தி சப்போர்ட் பண்ணுமா, 10ஆம் பாவாதிபதி உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் வேலைக்கு இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்தவங்க அதன் பிறகு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னா நல்லா இருக்கும். ஏழரையில் தெரிஞ்ச தொழிலை செய்யணும், தெரியாததெல்லாம் எடுக்கக்கூடாது. தெரிந்ததை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான். அந்த மாதிரி சூழலில் அதை பார்த்துக்கணும். அடுத்தது நியூ பிஸ்னஸ், புதிய தொழில்கள் துவக்கலாம் என்று இருக்கக்கூடியவர்கள் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்கலாம். கும்பராசி இப்போ ஜென்ம சனி விலகி பாத சனியில் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், பேரலாக இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கடந்த 5 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அங்கே செய்யக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இப்போ new business man, already business வந்து ஆரம்பித்து ஜாதகப்படி பார்த்து தான் செஞ்சோம், ஜாதகப்படி உண்டான தொழில் தான். பட் கடந்த 2.5 வருஷம் நிறைய ஸ்ட்ரகிள் போராடிட்டோம். இப்போ அதை நகர்த்த முடியுமானா நகர்த்தலாம். லோன், அதே மாதிரி ஒரு லோனை அடைக்கணும்னா இன்னொரு லோன் வாங்கணும், அது கிடைக்குமானா இப்போ கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த், ஜென்ம சனியாக இருந்து வேலை வேலை வேலைன்ட்டு இருந்தேன், ஹெல்த்தை போய் பார்க்க முடியல, இனி எல்லாமே ஆரோக்கியங்கள் திரும்புமா என்றால் இதுக்கப்புறம் வந்து உங்கள் உடம்பை ஸ்கேன் பண்ணி உங்களுடைய அந்த சனி டெஸ்ட் ரிப்போர்ட்டை கொடுக்கும். புதுசாக குரு உங்களுடைய உடம்பை பார்க்கும். இந்த ஏப்ரல் மே மாதத்துக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போய் உடம்பை வந்து க்யூர் பண்ணிப்பீங்க. எந்த விதமான பேடான சம்பவங்களும் நடக்காது, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி திருமணம், இந்த குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்வையிலே திருமணம் நடந்து நல்ல விதமான குழந்தைகளுக்கு வாய்ப்புகள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாக்கியம், இத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கோம். உறவுகள், இந்த உறவுகள் கடந்த 2.5 வருஷமாக ஜென்ம சனியிலே உறவுகள் பழுதாகி, அதே மாதிரி தேவையில்லாமல் அவப்பெயர்கள், நம்ம செஞ்சும் கெட்ட பேர் இப்படிலாம் இருந்தது இல்லையா, அவங்க எல்லாமே வந்து திரும்பி ஒன்று சேருவாங்க அல்லது மன்னிப்பு கேட்பாங்க. தவறுகளை அவர்கள் உணர்ந்து உங்களிடம் இணைந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் வம்பு வழக்குகள், தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இதெல்லாம் தவிர்த்தவர்கள் சரியான சட்ட பாயிண்டுகள் எடுத்து சரியான ஒரு லாயரை பிடித்து வரக்கூடிய 2.5 வருஷத்தில் சுமைகள் குறைந்து சுகங்கள் பெருகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பற்றாக்குறை, பணப்பற்றாக்குறை, சம்பளம் உயர்வில்லை, குறைந்த சம்பள வேலை என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன நேயர்களே, உங்களுடைய ஜாதக ரீதியாக அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பிளஸ் ராகு பிளஸ் குரு போயிட்டு இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி சதயம் ராகு பிளஸ் குரு சனி போயிட்டு இருக்கக்கூடியவர்கள், பூரட்டாதி குரு பிளஸ் சனி புதன் போயிட்டு இருக்கக்கூடியவர்கள், ஜனனகால லக்னத்தின் அடிப்படையில் சரியான அளவிலே அந்த திசாபுத்திகள் சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ஏழரை நாட்டு சனி, சனி பெயர்ச்சி பலன்கள், அந்த கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் பார்க்காதீங்க. தசாபுத்தி எனக்கு சரியில்லை. உதாரணத்துக்கு உங்களுக்கு குரு தசை, அவிட்ட நட்சத்திரம், குரு, இந்த குரு வந்து எட்டுக்குடையவன் திசை, உங்களுடைய லக்னத்திற்கு அது நல்லதல்ல. ஏழரை சனி நடந்து அட்டமாதிபதி அந்த வலுவாக அந்த கேந்திரத்திலிருந்து ஒரு குரு திசை நடந்து குரு வந்து என்னாகும், எட்டுக்குடையவன் ஏழில் உறவுகள் கெடும், நட்புகள் கெடும், பார்ட்னர்ஷிப் கெடும், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த மாதிரி சூழலில் ஜென்ம சனி வந்திருந்தா எவ்வளோ வலிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருக்கும் இது மருந்தாக இருக்கும். அதே நேரத்தில் மேச லக்கணம், அதே குரு திசை, பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே இருந்து திசை நடக்கும்பொழுது இந்த ஏழரை நாட்டு சனி டோட்டலாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனாலதான் நீங்க கும்பராசியில் பிறந்த 70 கோடி பேரும் ஒரே மாதிரி சூழ்நிலையை அனுபவிப்பதில்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சும்மா யூடியூப்குள்ளார வந்தால் லக்னத்தை பேச முடியாது. ஒன்லி ராசி வச்சு ராசியை வச்சு உங்களுக்கு பல பிரச்சனைகளை எடுத்து சொன்னாதான் பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஜாதகம் பார்க்க வருவாங்க. ஆக இது எல்லாருக்கும் பொதுவான பலன்களாக எடுத்துக்கொள்ளாமல் இண்டிவிஜுவல் ஜாதகப்படி தசாபுத்திகள் நன்றாக இருக்கக்கூடியவர்கள் ஏழரையெல்லாம் மறந்துட்டு, ஏன்னா ஒருத்தர் கேட்கிறாரு, சார் ஏழரையில கல்யாணம் பண்ணலாமா? இப்போ இன்னும் 5 வருஷம் ஆகும். மகளுக்கு இப்போ எத்தனை வயசாச்சுங்க? 24. 29லேருந்து 30 வயசு கல்யாணம் பண்ணலாம் போங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சார் என்ன தசாபுத்தி நடக்கிறது? அதை நாம் வந்து அறிவு கண் கொண்டு பார்த்து அதில் சில புத்தி சில அந்தரங்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் கல்யாணத்தை முடிச்சிடணும். சுமைகள் யாருக்கு சார் இல்லை? எல்லாருக்கும் இருக்கு, எனக்கும் தான் இருக்கு. எனக்கும் தான் ஏழரை சனி மீனராசிக்கு. ஆக அதை பற்றி நான் என்ன நல்ல திசை புத்தி போயிட்டு இருக்கு, ஏழரை பற்றி கவலைப்படுறது. அதனால பார்ப்போம். இது எல்லாமே நீங்கள் ஒரு ப்ராக்டிக்கலாக எடுத்தீங்கன்னா சுமைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு சுமைகள் குறையும், சுகங்கள் இல்லாதவர்களுக்கு சுகங்கள் பெருகும். பழைய வீடியோக்கள் தேவை என்றால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் எந்த லக்கணமோ அதை மென்ஷன் பண்ணுங்க, ராசியை மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. ஒரு 30 30 60 வீடியோஸ் இருக்கும். அதில் 30 வீடியோவாவது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக. ஏன்னா சனிப்பெயர்ச்சி 2008 பார்த்தது பேசினதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுடைய ராசிக்கு குணங்கள், குறைகள், நிறைகள் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, உங்கள் லக்னத்துக்கு தொழில்கள் எப்படி இருக்கு, எந்த திசை நன்றாக இருக்கும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே பாதி அஸ்ட்ராலஜி மூலமாக புரிஞ்சுக்குவீங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இனி வருங்காலத்தில் யூடியூப் பார்க்கும்பொழுது ப்ராக்டிக்கலாக நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற இந்த புதையலில் இருக்கக்கூடிய யோகம், பண மூட்டையில் சிக்கிறது, பணம் உங்களுக்கு கோடி கோடியாக கொட்ட போகிறது, அதெல்லாம் நம்பாமல் உங்கள் ப்ராக்டிக்கலாக தசாபுத்தி அந்தரத்தை நம்புங்கள். மீண்டும் ஒரு குரு பெயர்ச்சி நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.